அலாமலை வரமத்துல்லா வரகாத்து கண்ணியமிக்க அல்லாஹாவின் அல்லடியார்களே அல்லாவினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் தலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹத்தில் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அதுக்கப்புறம் ரசல் உள்ளா அவர்கள் வந்து சலாம் சொல்வதற்காக அவர்களை ஜியாரத்தை செய்வதற்காக சுமார் ஒரு ஒன்பது தினங்கள் அல்லாஹத்தால் இங்கே தங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாங்க எல்லாமே சிறப்பாக முடிந்து இன்று கிளம்பக்கூடிய நாள் மாஷா அல்லா இன்றைக்கி மதிநாளிருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நம்மளுக்கு வந்து ஃப்ளைட்டு மின்ஷால்லா நம்ம மதிநாளில் தான் நம்ம வந்து கிளம்புறோம் இன்ஷால்லா அடுத்தடுத்து அல்லாஹாலா ஹஜ்ஜு முறை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹாலா எங்களுக்கும் உங்களுக்கும் தரணும் அல்லஹம் எங்களுடைய ஹஜ்ஜை பரிபூரணமான ஹஜ்ஜாக மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹாலா வந்து ஏற்றுக்கொள்ளணும் இன்ஷால்லா அடுத்த அடுத்து இன்ஷா பல்வேறு வீடியோல நம்ம சந்திப்போம் எல்லாருக்காகவும் மதினால் நம்ம துவா அல்லாஹ் அல்லாஹாலா அனைத்து துவாக்களையும் கபுள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்துவானாக சரி இன்ஷால்லா அடுத்து நம்ம பார்ப்போம் இப்போ பயணத்தில் இருக்கும் இன்ஷால்லா வெள்ளிக்கிழமை வரமத்துல்லாஹி ஒபரத்துஹூ கண்ணியமிக்க அல்லாஹியின் நல்லடியர்களே இஸ்லாமிக் தமிழன் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே இப்போ நம்ம அஜ்மீரில் தான் இருக்கோம் அஜ்மீரில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னொன்று அதிதின் கா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டரை நாட்கள்ல கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் எப்படி ஒரு ரெண்டரை நாளில் வந்து எப்படி இது சாத்தியம் மாத்துச்சு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம் உண்மையிலே அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டடத்தில் வந்து குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்தில் தான் ஒரு விஷயத்த வந்து பூர்த்தி செய்ய முடியும் ஆனால் இந்த கட்டிடம் வந்து ஜின்களால் வந்து கட்டப்பட்டது இந்த பள்ளி வந்து ஜின்களால் கட்டப்பட்டது குறைந்தது வெறும் இரண்டரை நாட்களில் இந்த பள்ளியாசல் வந்து முடிஞ்சிருக்கு அந்த பள்ளியை தேடி தான் இப்போ நம்ம இருக்கோம் இது உங்களுக்கு எந்த சைடு வரணும் அப்படின்னா அஜ்மீர் தர்கால நாலா நம்பர் கேட்டு வாசலில் நீங்க வெளியில வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த இதில் வந்து நீங்க தாராளமா வந்து போகலாம் நாலாம் நம்பர் கேட்ல இருந்து அவ்வளவு ஒரு முந்நூத்தம்பது மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷியலா பா அங்கதான் போய்கிட்டு இருக்கோம் அங்க போயிட்டு இன்ஷியலா உங்களுக்கு காட்டுறோம் பனி இன்னும் இங்க குறையவே இல்லை அப்படியே தான் இருக்கு மாதமும் நம்ம வந்து உமரா வந்து அழைச்சிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு நெருங்கிய ஒரு ட்ராவல்ஸில் வந்து டையப்பில் வந்து நம்ம அழைச்சிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்ஷால்லாம் கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள் ரொம்ப வந்து என்ன சொல் ஹரமுக்கு பக்கத்தில் தான் ரூமு சாப்பாடு வசதி எல்லாமே நல்லாயிருக்கும் நீங்கள் அல்லாவோட கிருபையில் வந்து நம்பி வாங்க இன்ஷாலாம் உங்களுக்கு சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அல்லாஹா எல்லா வகையிலையும் பல்வேறு சிறப்புகள் அல்லாத்தலா உங்களுக்கும் தரணும் அலாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி மறக்காத்தூர் இன்றைக்கி நம்ம ஊருக்கும் கிளம்பிட்டோம் குட்டி குட்டி சந்தெல்லாம் நிறையா இருக்கு இந்த சைடு என்ன ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் தான் இருக்குது தர்கா செவன்த் கேட்டு ஃபுல்லாக சாயா கடை தான் இந்த செவன்த் கேட்டுக்கு பக்கத்தில் சில்ட்ர காசு அவங்க விற்கிறாங்க சப்போஸ் யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் இது எட்டாம் நம்பர் கேட்டு பரவாயில்ல இங்கேருந்து பார்த்தோம்னாக்கா அஜ்மீர் தர்கா உள்ள கொஞ்சம் கிளியராக தெரியுது இந்த லிங்கர் எத்து ஒரு வீடியோ பார்த்துருப்போம் சாப்பாடு ஆக்கி கொடுக்குற இடம் அந்த இடத்துக்கு பின்னாடி தான் நிற்கிறோம் மாஷான் தான் அஜ்மீர் தர்கா அப்படிங்கிறதே ஒரு மலை கொன்று தானே எப்படி மக்கா வந்து மலை குன்றோ அதே மாதிரி தான் வந்து அஜ்மீர் தர்கா ஒரு மலை குன்றல உருவானதா அது டே த நெக்ஸ்ட் லெஃப்ட் வாண்ட் அண்டர் கோ டே ரோட் டே டூ நெக்ஸ்ட் லெஃப்ட் ஹலா அப்படியே வந்து ஹசன் ஹசைன் அலில்லானு அவங்களோட இடமும் இந்த சைடு நல்லா அப்படியே அஜீமீர் தர்காவை சுத்தி அப்படியே ஃபுல்லாவே கவர் ஆகுதுங்க மாஷா அல்லாஹ் ஓகே நம்ம அப்படியே அங்கே போகலாம் நம்ம யார் ரசூல் அல்லா அல்லாஹு வெறும் தான் அவ்வளோ ஸ்பீடு அம்பட்டு வண்டியும் செத்த விட்டோம் அப்படின்னாக்க மேலே ஏற்றிடுவோம் அந்த அளவுக்கு விருட்டு விருட்டு விருட்டுன்னு போவாங்க இந்த மாதிரி குட்டி குட்டி சந்தை மட்டுமே குறைஞ்சது நூற்று கணக்கில் இருக்குது இந்த சைடு எங்கிட்ட ஒரு ரோக்கம் மாறி போயிட்டோம்னா நம்ம மாறி அப்படியே சுற்றிக்கிட்டேதான் இருப்போம் அந்த மாதிரி அவ்வளோ தான் கண்டிப்பாக பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் இதுதான் சூப்பராக இருக்கிரிசை ठीक है जैसे जाके इसी गली आगे ऊपर चढ़ जाना गेट पार ओके okay जी ओके okay जी गाय जिनका चोपड़ा आधी दिन का चोपड़ा हां ये दी लेफ्ट बाहर के आगे से राइट पार ओके जाए जैसा कला आगे सीधी आ सकते इतनी

நானூத்தி ஐம்பது எவ்வளவு நேரமா காட்டுது மாட்டான் தீப சென்னா அதாவது இங்க சாப்பிட்றதுக்கு எல்லாம் வயிறு வேணும் பாக்குறது ஆசையா இருக்கு அப்படின்னும் போது எவ்வளவுதான் சாப்பிடறது தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நல்லது எதை பார்த்தாலுமே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும் அந்த அளவுக்கு உண்டான இடங்கள் தான் அதெல்லாம் மசாலா நெருங்கிட்டோம் நினைக்கிறேன் வேற குறைய ரெண்டு நல்ல சளி பிடிச்சிருச்சு அஜ்மீர் வாலோ ராத்தாத்தோ உதறு கே சுகே

அலமதுல்ல அலம் அஹந்துல்லா திண்டுக்கல் மலைக்கோட்டை என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கு இந்த பள்ளி தான் அலஹந்துல்லா நம்ம வந்துட்டோம் நம்ம இதுதான் அந்த பள்ளி இந்த பள்ளி வந்து இரண்டரை நாட்களில் கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னாக்க நம்மளால நம்ப முடியுதா ஹாஜா நாயனோட உத்தரவின்படி ஜின்கல் கட்டிய பள்ளி தான் இந்த பள்ளி ஜின்கள் கட்டிய பள்ளி எவ்வளோ கட கடன்னு முடிச்சிருக்கு பாருங்க அவங்க விருப்பப்பட்டதின் பேரில் இரண்டரை நாட்களில் முடிக்கப்பட்ட பள்ளி மார்ஷா குறைஞ்சது பத்து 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 ஒரு முப்பது படிக்கட்டு ஏறணும்னு நினைக்கிறேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கல் அஹு அக்கபா அலமது இல்லா பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷால்லா பட் இங்க தொழுகை நடக்குதா அப்படிங்கிற விஷயம் தெரியல ஆனா பள்ளிவாசல் வந்து துலோகைக்காக கட்டப்பட்ட பள்ளி ஒரே ராமத்துவம் கூட வந்துகிட்டு இருக்கு மேப்பு மாஷால்லா செம்மையா இருக்குல்ல எப்படி உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு இரண்டரை நாட்கள் மகான் அல்லா ரெண்டரை நாள்ல எப்படி சாத்தியம் அப்படிங்கிற விஷயம் தான் உண்மையிலே அதிசயமா இருக்கு எவ்வளவு பெரிய நுணுக்கமான வேலை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த இதிலெல்லாம் அரபி எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு முகலாயர் காலத்தினுடைய கட்டிடக்கலையைப் போன்று ஹாய் அந்த மலைக்குன்றுகள் உண்மையிலே வந்தோம் அப்படின்னாக்க உண்மையிலே ஒரு ஒன் ஹவர் வந்து ஃபேமிலியோட இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அந்த அளவுக்கு இருக்கு மஷாலா ஃபுல்லாக அரபி எழுத்துக்கள் எப்படி உண்மையிலே யோசிக்கிற மாதிரி இருக்கு ரெண்டு நாளில் எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறதான் ஆச்சரியமான ஒரு விஷயம் அவர் ஹெரிட்டேஜ் இஸ் அவர் க்ளோரி இன்ஷால்லா ஷூ ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் உங்களுக்கு அந்த அரபி எழுத்துக்கெல்லாம் காட்டுறேன் அப்படியே பாருங்கள் முழுக்க முழுக்க அந்த பழுங்கியிலால் இது பண்ண மேலேயே கழட்டி வைக்கலாம் போல் ஸோ நம்ம மேலேயே கழட்டி வைப்போம் மொபைலில் உள்ள ஃபோட்டோ எடுத்து திட்டுறாங்க சரி இருந்தாலும் ஓகே உங்களுக்காக காட்டுறேன் அரபி எழுத்துக்கள் தான் தெரியுது உங்களுக்கு எல்லா தூண்லையுமே இந்த எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படியே உள்ள போலாம் நம்ம எல்லாம் பாத்தீங்களா மாஷா அல்லா உண்மையிலே இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டிடக்கலில் சாத்தியமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது முகலாயர்களினுடைய கட்டிடம் மாஷா அல்லா எப்படிங்க உண்மையிலே ஒரு ரெண்டரை நாளில் எப்படிங்க அந்த முடிஞ்சது உள்ள மேலேலாம் பார்த்திங்களா கருங்கல்லால் எப்படி மாஷால்லா இவ்வளோ தூரம் இது பண்ண முடிஞ்சது வாசல் கோட்டை பள்ளிவாசல் மாஷால்லா கோட்டை பள்ளிவாசல் மிம்பர் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க இமாம் மிம்பர் இது வந்து முழுக்க முழுக்க பழங்கிய நாளானது இந்த பழங்கியுமே வந்து சும்மா அப்படியே நார்மலாக வச்சுராம இதுலேயும் அரபி எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு காட்டுறேன் பாருங்க அப்படியே தெரியுதா உங்களுக்கு முழுமையாக அரபி எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு சொலுக இங்கே நடக்கும் தான் போல் ஏன்னா அந்த வக்த்ட இதெல்லாம் வச்சுருக்காங்க அவ்வளோ சந்தோ இல்லை உண்மையிலேயே இந்த வேலை இந்த சாதம் இந்த ஒரு கூம்பாவை முடிக்கிறதுக்கே குறைஞ்சது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தேவைப்படும் செதுக்கிறதுக்கே மாஷால்லாம் ரெண்டரை நாளில் இந்த முழு கட்டிடமும் இந்த முழுமையான பள்ளிவாசலும் ஹாஜா நாயகம் பிரியப்பட்டதுக்காக அந்த ஜின்கள் வந்து வேக வேகமாக வந்து வேலை பார்த்துருக்காங்க அஜிமேலோ துண் தூணா எவ்வளோ தூண்டுருக்கு பார்த்தீங்களா இன்னைக்கு இருக்க கட்டிடங்கள்லாம் நாலே துணா நாலே பில்லர் அவ்வளோதான் இது எவ்வளோ தான் தாங்குது மாஷால்தான் யார சூழ மேலே வந்து குன்று வெளியில் ஓரளவுக்கு வந்துட்டோம் நம்ம உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சரி உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில நேரில் பார்க்கும்போது அவ்வளோ தூரம் அதிசயமாக இருக்குது ஆட இந்த சுத்து சவர் வைக்கிறதுக்கே லேட்டாக இருக்குமே அப்படின்னு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாளில் இது எல்லாமே முடிஞ்சிருக்கு அப்படின்னாக்க அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் இறைவன் உருவனக்கே மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதையை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் படியெலாம் இருக்குது பட் இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்ட்டு அந்த பாதையை லாக் பண்ணியிருக்காங்க எப்படியும் ஒவ்வொரு அந்த கரங்களோட சைஸை பார்த்திங்களா எப்படியும் ஒன்று ஒன்று ஒரு டன் வரும் போல் ஐநூறு கிலோவில் இருந்து குறைஞ்சது வந்து ஒரு டன் அளவுக்கு இந்த கல்லினோட எடை இருக்கும் எப்படி தூக்கி அல்லாஹ் அக்பர் உட்கார மாஷா அல்லா மாஷா அல்லா அலகந்துள்ளில்லா உங்களுடன் சேர்ந்து ஆ இன்னொரு விஷயம் இங்கே வாங்கலாம் அப்படியே மேலே ஒரு பள்ளி மாதிரி ஒன்று தெரியுதா அது நாயகம் வந்து தவம் இருந்த இடம்னு சொல்லுவாங்க கல்வத் இருந்த இடம் கிளியராக தெரியுதா வெயில் அடிக்கிறதுனால எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஃபோனில் சரியாக தரல உங்களுக்கு கிளியராக தெரியுதா மாஷா அல்லா ரொம்ப சூப்பருங்க நானும் நிறைய வாட்டி வந்துவிட்டேன் பட் ஆனால் நான் போனதில்லை இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைமு சரி அப்படியே உங்களோட சேர்த்து நானும் அப்படியே பார்த்துக்குறேன் உண்மையிலே இங்கே வந்தீங்கன்னாக்க ஒரு டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து நீங்கள் உட்கார்ந்து வந்துட்டு இதை அழகாக சுற்றி பார்த்துட்டு அழகாக உட்கார்ற ப்ளேஸ்லாம் நிறையா இருக்குது அழகாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம் உண்மையிலே இந்த தொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மே கரங்கள் எப்படி தான் செதுக்குனாங்களோ தெரில மாஷாலாம் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு அலஹந்துல்லா இங்கே வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் இன்ஷால்லாம் உங்களிடம் சந்திக்கிறேன் அதாவது இத்தனை வருஷமாக நம்ம வந்திருக்கோம் ஒரு வாட்டி கூட இங்கே வந்ததில்லை திடீர்னு என்னென்னு தெரில தோணுச்சு இங்கே வரணும் அப்படின்னு அலஹந்துல்லாம் வந்தாச்சு உங்களுக்கும் அதோடய திருவையில் வந்து காட்டியாச்சு இன்ஷால்லாம் நீங்களும் வந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து தாராளமாக வந்து வந்து பார்த்துட்டு போங்க அஜ்மீர் தர்கா மெயின் இருந்தே வந்து சுமாராக வந்து ஒரு அரை தான் இருக்கும் நானூற்றம்பது மீட்டர் தான் நீங்கள் பாட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நீ பாட்டு வந்துகிட்டே இருக்கான் அதுகேன் சோப்ரா இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்க சந்திக்கிறேன் இன்ஷால்லா ஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்து